அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் சட்டத்தரணி நுஷ்ரா நஜ்முதீன். மீண்டும் ஒரு பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கு நான் உங்களோட பேச போகிற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த காலகட்டத்தில் இன்றைய சமூகத்திட, அதாவது இளம் சமூகத்தினரிடம் எதிர்பார்க்க முடியாத ஒரு விஷயம், காண கிடைக்காத ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வெட்கம். வெட்கம் என்றது இந்த மக்கள் மத்தியில், இந்த இளம் சமூகத்தினர் மத்தியில் வந்து இல்லாத ஒரு விஷயமாகவே போயிட்டுட்டு. அதுக்கு நிறைய ரீசன் இருக்குது. ஆனால் அதில் முக்கியமாக வந்து தாக்கம் செலுத்துகிற விஷயம் வந்து இந்த சோஷியல் மீடியா. இந்த சமூக வலைத்தளங்களோட பாவனையோட அதிகமால வந்து இந்த பிள்ளைகளுக்கு வந்து இந்த வெட்கம் என்ற உணர்வே இல்லாமல் போயிட்டு. அது வந்து யாரும் மறுக்க முடியாத ஒரு உண்மை. இஸ்லாத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால், இஸ்லாத்தில் வந்து வெட்கம் என்றா என்னான்னு பார்த்தீங்கன்னா அது ஈமாண்ட ஒரு பகுதி. கட்டாயம் ஒரு மனிதனுக்கு வெட்கம், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் வெட்கம் என்றது மிக முக்கியமான ஒரு விஷயமாக தான் இஸ்லாம் வந்து கருதுது. ரைட்? அப்போ வெட்கம் இருந்தால் நாங்கள் நிறைய விஷயங்கள்லேருந்து தவிர்த்து கொள்ளலாம். வெட்கக்கேடான மறைவான நிறைய விஷயங்கள்லேருந்து தவிர்த்து கொள்ளலாம் என்று எங்களுக்கு வழிகாட்டல்கள் வழங்கப்பட்டிருக்கின்றது. பாருங்க, அதில் ஒன்றாவது வந்து இம்ரான் பின் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக, வெட்கப்படுவது ஒரு நல்லதையே கொண்டு வரும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்ததாக புகாரி, முஸ்லிம் போன்ற கிரந்தங்களில் இடம்பெற்றிருக்கின்றது. இதில் என்ன விஷயம் என்று சொன்னால், நாங்கள் எந்த ஒரு விஷயத்தில் ஒரு ஒரு அதாவது வெட்கம் என்ற நேரம் அது ஒரு தடை, அதான் சில விஷயங்களுக்கு ஒரு தடை மாதிரி வெட்கப்பட்டு கொண்டு நாங்கள் எதுக்கும் நாங்கள் முணுக்கு போகாத சில விஷயங்கள் வார நேரம் அதில் ஒரு ஒரு நலவு ஒன்று இருக்குது. அப்படி இல்லாமல் எந்த விதமான பயம், அச்சம், மானம், வெட்கம் எதுவும் இல்லாமல் இப்போ இருக்கிற பிள்ளைகள் எல்லாம் என்னது தைரியமாக எதையுமே ஃபேஸ் பண்ணுறாங்க. ஆனால் சில விஷயங்கள் கட்டாயம் ஃபேஸ் பண்ணத்தான் வேணும். ஆனாலும் இஸ்லாம் காட்டி தந்த அந்த வெட்கம் என்ற உணர்வு வந்து எங்களோட பிள்ளையோட மத்தியில் மிக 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 குறைவு. இல்லை, கிலோ எவ்வளோ என்று கேட்குற நிலைக்கு எங்களோட பிள்ளை தள்ளப்பட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு ஹதீஸை பார்த்தோம் என்று சொன்னால், இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், உனக்கு உனக்கு வெட்கம் வரவில்லை என்றால் நீ நினைத்ததை செய்வாய் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்ததாக புகாரி கிரந்தத்தில் வந்து இடம்பெற்றிருக்கின்றது. அப்போ வெட்கம் இருந்துச்சுன்னு சொன்னால் நாங்கள் எதை நினைச்சாலும் செய்கிறதுக்கு ஒரு தடை அவனுக்கு ஏற்படும். அது கெட்ட விஷயம், அல்லாஹ் பார்த்துட்டு இருக்கிறான் என்ற ஒரு எண்ணம் வந்து எங்களுக்கு வரும். ஏதோ ஒரு வழிகேடான ஒரு விஷயம் செய்கிறதுக்கு ஒரு தடை ஏற்படும் இந்த வெட்கம். ஆனாலும் சில விஷயங்களை நாங்கள் வெட்கப்படவே கூடாது.
ரைட்? எந்தெந்த விஷயத்தில் நாங்கள் வெக்கப்படணுமோ அதிலெல்லாம் வெக்கப்படாமல் காட்ட வேண்டிய, அதாவது திறந்து போட்டு எல்லாத்தையும் காட்டிட்டு வெக்கப்படக்கூடாது என்ற சில விஷயங்கள் இருக்குதானே, அதில் வெக்கப்படுறது நாங்கள் இப்போ நார்மலாக பார்த்துட்டு இருக்கிறோம். அதில் முதலாவது வந்து ஓல்டு, அதாவது வயதான பேரண்ட்ஸ், எங்களோட பெற்றோர், வயதான பெற்றோர்களை வந்து அடுத்த ஆட்களுக்கு காட்டுறதுக்கு வெக்கப்படுவாங்க இந்த இளம் சமுதாயத்தின். இந்த வேலைக்கு போகிற ஆட்கள், கோஆப்ரேட்லேயோ இல்லாட்டி ஐடி ஃபீல்ட்லேயோ நிறைய ஆட்கள் என்னான்னு பாருங்கள். எங்களோட இளம், அந்த நாங்கள் இளமையான ஆட்கள், எங்களோட சமூகத்தில் உள்ள ஆட்கள் எல்லாம் பெரிய ஆட்கள், பணக்கார ஆட்கள், நல்ல வசதி உள்ள ஆட்கள். எங்களோட வயசான பெற்றோரை வந்து அவங்கக்கிட்ட அறிமுகப்படுத்துறதுக்கோ காட்டுறதுக்கோ வெக்கப்படுவாங்க. அது வந்து வெக்கப்படக்கூடாத ஒரு விஷயம், ஆனால் மாறி நடக்குது. அதே மாதிரி நாங்கள் ஒரு காலகட்டத்தில் எங்களுக்கு ஸ்கூல் காலத்திலேருந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, எல்லாம் இருப்பாங்க. நாங்கள் எங்களோட வசதி வந்து உயர்ந்த போகிறோம், நாங்கள் பெருசாக வளர்ந்து வசதி வாய்ப்போட நல்ல ப கோடிகளில் பணத்தில் புரள்ற நேரம் எங்களோட இந்த ஏழ்மையான நண்பர்களை வந்து காட்டுறதுக்கு விரும்ப மாட்டாங்க. புதிய நண்பர்கள் அறிமுகமாகுவாங்களே, எங்கேயும் கண்டாலும் கணக்கெடுக்காம அந்த பழைய நட்பு என்றது இல்லாமல் போயிற்று. ஏழ்மையான நண்பர்களை வந்து காட்டவே விரும்ப மாட்டாங்க. ஆகவே அதுவும் வெக்கப்படக்கூடாத ஒரு விஷயம் மாறி நடக்குது, வெக்கப்படுறாங்க. அடுத்தது வந்து மிக சாதாரணமாக வாழ்கிற வாழ்க்கை முறை, அதை பார்த்து சிலாக்கள் வெக்கப்படுவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளோ பிரமாண்டமான ஒரு இடப்பரப்புக்கு ஜனாதிபதியாக இருந்து அகிலத்தை ஆண்ட ஒரு ஆள் எவ்வளோ சாதாரணமாக இருந்தாங்க. யாராவது அரச தலைவர்கள் நபி அவங்கள சந்திக்க வந்தால் எங்கே உங்களோட ஜனாதிபதி, எங்கே உங்களோட தலைவர் என்று கேட்பாங்க. யாருன்னு ஐடென்டிஃபை பண்ணல என்று கேட்டால் மக்களோட மக்களை சாதாரணமாக இருப்பாங்க. ஆனால் இந்த காலத்தில் இந்த சாதாரணமாக இருக்கிறது, நார்மலாக இருக்கிறது என்றதை வந்து காட்டிக்கொள்றதுக்கு வெக்கப்படுறேன். நாங்கள் எப்பயும் பொஷாக தான் இருப்போம், நாங்கள் எப்பயும் எங்களோட அந்த பணக்கார ஸ்டைலில் தான் இருப்போம் என்று வந்து தான் போலியான பிம்பங்களை வந்து மக்கள்கிட்ட ஏற்படுத்துகிறாங்க. ஆகவே வெக்கப்படக்கூடாத ஒரு விஷயத்துக்காக வேண்டி வெக்கப்படுறாங்க. நாலாவது வந்து எந்த சந்தர்ப்பத்திலையும் வந்து உண்மையை பேசுறதுக்கு வெக்கப்படக்கூடாது. வெக்கப்படாமல் எந்த சந்தர்ப்பத்திலையும் நாங்கள் உண்மையை பேசக்கூடிய ஆட்களாக இருக்கணும். ஆனால் எங்களோட சூழ்நிலைக்கு ஏற்ற போல நாங்கள் வந்து உண்மையை மறைக்கிறோம், உண்மையை ஒழிக்கிறோம், உண்மையை பேசுறதுக்கு நாங்கள் வெக்கப்படுறோம். ஆகவே இருக்கக்கூடாத பண்பு. எந்த சந்தர்ப்பத்திலையும் நாங்கள் உண்மை பேசுகிறாக்களா இருக்கணும், அதுக்கு எக்காலத்திலையும் வெக்கப்படக்கூடாது. கடைசியாக ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், எங்கள் நாங்கள் வந்து பழைய உடுப்புக்கள், ஓல்டு க்ளோத்ஸை பாவிக்கிறேன்னு சொன்னால் அதுக்கும் சிலாக்கள் வெக்கப்படுவாங்க.
பணக்காரனாக இருந்து பண் அல்லாஹ் வந்து சொல்கிறான், உங்களோட வசதி இருந்துச்சுண்டா உங்களோட வசதிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆடை அணிங்க, உங்களோட வாழ்க்கை தரத்தை ஏற்படுத்துங்க. ஆனால் இல்லை, அதாவது ஓல்டு பழைய உடுப்புகள் உடுத்திருக்கிறாக்களை மட்டம் தட்டுங்க என்றோ அவங்கள வந்து கேவலப்படுத்துங்க என்றோ யாருமே எங்களுக்கு அறிவுறுத்த இல்லை. என்னக்கிட்ட சமத்துவத்தை பேசுகிற விஷயத்தில் வந்து சம சமமானவர்கள், பாகுபாடு இருக்கக்கூடாது என்று நாங்கள் பார்க்குற நேரத்தில் வந்து இந்த பழைய உடுப்பு உடுத்து என்ற ஒரு ரீசனுக்காக வேண்டி அவங்கள சபைக்கு கூப்பிடுறதோ இல்லாட்டி அவங்கள காட்டுறதோ அவங்களோட நடக்கிறதையோ நாங்கள் வெட்கப்படுற மாதிரி இருக்கக்கூடாது. ஆகவே வெட்கப்பட வேண்டிய எவ்வளோ விஷயங்கள் இருக்குது சமூகத்தில். ஆனால் அதுக்கெல்லாமே வெட்கப்படாமல் வெட்கப்படாமல் நடக்க வேண்டிய சில விஷயங்களுக்காக வேண்டி எமது சமூகத்தில் உள்ள இளம் தலைமுறை வந்து வெட்கப்பட்டு கொண்டு இருக்குது. ஆகவே நாங்கள் மாறணும், நாங்கள் தான் எங்களோட பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அப்போ மாறி நாங்கள் வந்து சமூகத்தில் சிறந்த பிரஜைகளாக உதாரண புருஷர்களாக வாழ்கிறதுக்கு அல்லாஹ் வந்து எங்களுக்கு துணை புரிய வேண்டும் என்று வேண்டி மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.